ராமனா அர்ஜுனனா? வில்வித்தையில் சிறந்தவர் யார்? இந்த சந்தேகம் அர்ஜுனனுக்கும் வந்தது. ராமர் வில்வித்தையில் மிகச் சிறந்தவர் என்று அனைவரும் சொல்கிறார்கள். அப்படி என்றால் ராமர் ஏன் அம்புகளை பயன்படுத்தி இலங்கை செல்ல பாலத்தை கட்டாமல் ஏன் வானரங்களின் உதவியை கொண்டு பாலம் அமைத்தார் என்று யோசனை செய்தவாறு அடர்ந்த காட்டில் நதிக்கரை ஓரமாக சென்று கொண்டிருந்தான் அர்ஜுனன். அப்போது அந்த நதிக்கரையில் சாதாரண வானர உருவத்தில் தியானத்தில் அமர்ந்து ராமநாமத்தை ஜபித்துக் கொண்டிருந்தார் அனுமன். அர்ஜுனன் அனுமன் என்று தெரியாமல் அந்த வானரத்திடம் சென்று, ஏ வானரமே, உங்களுடைய ராமர் வில் வித்தையில் சிறந்தவர் என்றால் வில்லினாலேயே ஒரு பாலம் அமைத்து இலங்கை சென்றிருக்கலாமே, ஏன் உன்னை போன்ற வானரங்களின் உதவியுடன் பாலம் அமைத்து இலங்கை சென்றார் என்று அலட்சியமாக கேட்டான் அர்ஜுனன். அர்ஜுனனின் திமிரான பேச்சை கேட்ட வானர உருவத்திலிருந்த அனுமன் அர்ஜுனனை பார்த்து, அம்புகளால் கட்டப்படும் பாலம் என் ஒருவனுடைய பாரத்தையே தாங்காது. அப்படி இருக்க என்னை போன்று பல வானர வீரர்களின் பாரத்தையும் எப்படி தாங்கும் என்றார் அனுமன். அதற்கு அர்ஜுனன், ஏன் தாங்காது? நீ மட்டுமல்ல, உன்னை போல் எத்தனை ஆயிரம் வானரங்கள் வந்து நின்றாலும் தாங்கக்கூடிய வலிமையான பாலத்தை இந்த நதியின் குறுக்கே என்னால் கட்ட முடியும் என்றான் அர்ஜுனன். தனது காண்டீபத்தின் சக்தியின் மீதிருந்து நம்பிக்கையின் காரணமாக அர்ஜுனன் கர்வத்துடன், இப்போதே நான் இந்த நதியின் குறுக்கே அம்புகளால் ஆன ஒரு பாலத்தை உருவாக்குகிறேன். அந்த பாலம் வானரமாகிய உன்னை தாங்கவில்லை என்றால் நான் இந்த இடத்திலேயே தீ மூட்டி அதில் இறங்கி என் உயிரை விடுகிறேன் என்றான் அர்ஜுனன். பதிலுக்கு அனுமனும், நான் தோற்றால் என் ஆயுள் முழுவதும் உனக்கு பணி செய்கிறேன் என்றார். உடனே நதியில் அர்ஜுனன் அம்புகளாலான பாலத்தை கட்டத் தொடங்கினான். அனுமன் மௌனமாக நதிக்கரையின் ஓரமாக அமர்ந்து ராமநாமத்தை ஜெபித்துக் கொண்டிருந்தார். அர்ஜுனன் நதியில் அம்புகளால் பாலத்தை கட்டி முடித்ததும் அனுமனை பார்த்தான். அனுமன் சோதனை செய்ய அம்புகளாலான பாலத்தின் மீது ஒரு காலை வைத்ததும் பாலம் சரிந்து நதியில் விழுந்தது. அனுமன் தான் வெற்றி பெற்றதை எண்ணி அங்கும் இங்கும் துள்ளி குதித்தார். இதனை பார்த்து அவமானத்தில் வெட்கி தலைகுனிந்தான் அர்ஜுனன். அவன் அருகில் வந்த அனுமன், பார்த்தாயா என் பலத்தை எனக் கேட்டு பலமாக சிரித்தார். தனது ஆணவத்தால் ஒரு வானரத்திடம் தோற்றதை எண்ணி வருந்தி கிருஷ்ணனை தியானித்து அவரிடம் மன்னிப்பு கேட்ட அர்ஜுனன் உடனே வேள்வி தீ வளர்த்து அதில் இறங்கப் போனான். அனுமன் எவ்வளவோ தடுத்தும் அவன் பின்வாங்கவில்லை. அப்போது அங்கு வந்த அந்தணர் ஒருவர், உங்கள் இருவருக்கும் என்ன பிரச்சனை என்று கேட்டார் அர்ஜுனன். மற்றும் வானர உருவத்திலிருந்து அனுமன் இருவரும் நடந்ததை அந்தணரிடம் விளக்கினார்கள். அதை கேட்ட அந்தணர், பந்தயம் என்றால் நிச்சயம் சாட்சி வேண்டும். சாட்சி இல்லாமல் பந்தயத்தை நடத்தினால் அது எப்படி சரியாகும்? அதனால் மீண்டும் ஒரு முறை நீ பாலத்தை கட்டு என்றார் அந்தணர். அர்ஜுனன் வானரம் இருவரும் சரி என்று ஒப்புக்கொண்டனர். இந்த அந்தணர் சொல்லிவிட்டால் எல்லாம் மாறிவிடப் போகிறதா என்று நினைத்து அர்ஜுனன் கிருஷ்ணனை மனதார தியானித்து தனது வில்லிருந்து அம்புகளை நதியில் செலுத்தி பாலத்தை உருவாக்கினான். அதே சமயம் அனுமன் இந்த முறை ராமநாமம் ஜெபிக்காமல் அர்ஜுனன் கட்டும் பாலத்தை வேடிக்கை பார்த்து கொண்டிருந்தார்.
அர்ஜுனன் மீண்டும் நதியில் கட்டிய பாலத்தில் அனுமன் ஏறுகிறார். ஓடுகிறார், ஒன்றுமாகவில்லை. வானத்துக்கும் பூமிக்கும் குதிக்கிறார். அனுமன் ஒன்றுமாகவில்லை. அனுமன் குழப்பமடைந்து அந்தணரை உற்று பார்த்தான். அர்ஜுனன் அனுமனை நோக்கி, பார்த்தாயா எங்கள் கிருஷ்ணனின் சக்தியை? இப்போது தெரிகிறதா யார் பெரியவர் என்றான் அர்ஜுனன். குழப்பமடைந்த அனுமன் அந்தணரிடம், யார் நீங்கள் என்று கேட்க, அங்கு சங்கு சக்கரதாரியாக இருவருக்கும் காட்சி தருகிறார் மகாவிஷ்ணு. நீங்கள் இருவருமே தோற்கவில்லை. இறைவன் மீது நீங்கள் கொண்ட பக்தி மற்றும் நம்பிக்கை மட்டும்தான் வென்றது. அர்ஜுனன் முதல் பாலம் கட்டிய போது தன்னால் தான் எல்லாம் நடக்கிறது என்ற ஆணவத்துடன் கட்டினான். ஆனால் அனுமன் ராமநாமத்தை ஜபித்தான். ராமநாமம் ஒருபோதும் தோற்காது. அதனால் அனுமன் வென்றான். இரண்டாவது முறை ஆணவம் அழிந்து என்னை நினைத்தபடி பாலம் கட்டினான் அர்ஜுனன். ஆனால் அனுமன் தனது பலத்தாலேயே பாலம் உடைந்தது என ராமநாமத்தை மறந்தான். அதனால் அர்ஜுனன் வென்றான். இரண்டு முறையும் வென்றது ராமநாம ஜபம் மட்டும்தான். உங்கள் இருவரின் பக்தியும் அளவில்லாதது. ஆனால் இறைவன் ஒருவன்தான் என்பதை இருவரும் மறந்துவிட்டீர்கள் என்றார் கிருஷ்ணன். வானரமாக வந்தது அனுமன்தான் என்பதை அர்ஜுனனுக்கு புரிய வைத்தார் கிருஷ்ணன். நடக்கப் போகும் பாரதப் போரில் உன்னுடைய உதவி அர்ஜுனனுக்கு தேவை. போர் முடியும் வரை அவனது தேர்கொடியிலிருந்து அர்ஜுனனை காக்க வேண்டும் என கேட்டுக்கொண்டார் கிருஷ்ணர். கிருஷ்ணனின் வேண்டுகோளை ஏற்று அர்ஜுனனின் தேர்கொடியில் இருக்க சம்மதம் தெரிவித்தார் அனுமன். அனுமன் இருக்கும் இடத்தில் எந்த மந்திர தந்திரங்களும் வேலை செய்யாது என்றார் கிருஷ்ணன். அதனாலேயே போரில் கர்ணன், பீஷ்மர் உள்ளிட்டோர் எய்திய அம்புகள் எதுவும் அர்ஜுனனுக்கு ஆபத்தை ஏற்படுத்தவில்லை.